மாயை அப்படின்னா என்னன்னு கேட்டால், இல்லாததை உங்களுக்கு இருப்பது போல் தோற்றத்தை காட்டுவது தான் மாயை அப்படின்னு சொல்றது. அதாவது உண்மையாக இல்லாததை உண்மை போல் உங்களுக்கு காட்சிப்படுத்துவது தான் மாயை அப்படின்னு சொல்றது. இப்போ உங்களுக்கு பணம் கிடைத்தாதான் சந்தோஷம் வரும் அப்படின்னு ஒரு தோற்றத்தை கொடுத்து உங்களை பணத்தை நோக்கி ஓட வச்சு உங்களை வேலை வாங்கி அந்த பணம் கிடைச்சதுக்கப்புறம் இதில் இல்லை சந்தோஷம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க பாருங்க, அதுதான் மாயை. அதாவது பணம் கிடைச்சா சந்தோஷம் வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தோற்றத்தை கொடுக்குது பாருங்க, அதுதான் மாயை. நீங்கள் ஹைவேஸ் ரோட்டில் பைக்கில் போயிட்டுருக்கீங்க. அப்படி போகும்போது ரோட்டில் தூரத்தில் தண்ணி கிடக்கிற மாதிரி தெரியும். பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்காது. என்னன்னா அது காணல் நீர். அதே மாதிரி தான் நீங்கள் பணம், பதவி, புகழ், அதிகாரம், அந்தஸ்து, சொத்து, உறவுகள் இதெல்லாம் அடைஞ்சாதான் ஆனந்தம் அப்படின்னு செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அதை அடைஞ்சதுக்கப்புறம் இதில் நிரந்தரமான ஆனந்தம் இல்லை அப்படின்னு ஒரு வெறுமையை உணர்றீங்க பாருங்க, அதுதான் மாயை. இந்த மாயையிலேருந்து எப்போ நீங்கள் விடுபடுவீங்க அப்படின்னா, நீங்கள் எப்போ இறை உணர்வால் ஆட்கொள்ளப்படுறீங்களோ அப்போ மாயையிலேருந்து விடுபடுவீங்க. சூரியன் உதிக்கும் போது எப்படி தானாக அந்த இருள் மறையுதோ அதே மாதிரி நீங்கள் அந்த இறை உணர்வுக்குள் வரும்போது தானாகவே அந்த மாயையிலேருந்து விடுபட்டு இருப்பீங்க. உங்களுக்கு உண்மையை மறைத்து வச்சிருப்பது இந்த மாயை தான். உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைவனை உணர விடாமல் வைத்திருப்பது இந்த மாயை தான். ஒரு ராஜா தூங்கும் போது கனவு காண்கிறார். தூக்கத்தில் அந்த கனவுல அவருக்கு பிச்சைக்காரனா வாழ்கிற மாதிரி கனவு காண்கிறார். அந்த கனவுல அவர் ராஜாங்கிறதே தன்னை மறந்துடுறார். தன்னை பிச்சைக்காரனாவே தான் நினச்சிட்டு இருக்கார். தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம்தான் அவருக்கு இது கனவு, உண்மை இல்லைன்னு தெரியுது. நம்ம பிச்சைக்காரன் இல்லை, ராஜா அப்படின்னு அவருக்கு தெரியுது. அந்த கனவு காணும்போது அந்த கனவு உண்மை மாதிரியே இருக்கும். தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம்தான் அது உண்மை இல்லை, கனவுன்னு தெரியும். அதே மாதிரி தான் நீங்கள் எல்லாருமே மாயை அப்படிங்கிற கனவு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
எப்போ நீங்கள் அந்த கனவுலேருந்து விழித்து எழுகிறீங்களோ அப்போ தான் இந்த மாயையிலேருந்து நீங்கள் விடுபட முடியும். இல்லை அப்படின்னா அது வரைக்கும் நீங்கள் அத்தனை பேருமே இந்த பணம் கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம், இந்த வேலை கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம், இந்த பதவி கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம், இந்த போட்டியில் நான் வெற்றி அடைஞ்சாதான் எனக்கு சந்தோஷம், இந்த பிஸ்னஸில் எனக்கு இவ்வளோ ப்ராஃபிட் கிடைச்சாதான் எனக்கு சந்தோஷம், என்னை சுற்றி இந்த உறவுகள்லாம் இருக்கணும், இந்த உறவுகள்லாம் என்னை தாங்கி பிடிக்கணும், இதுதான் சந்தோஷம் அப்படின்னு தான் செயல்படுவீங்க. இப்படி கனவுல செயல்படுற வரைக்கும் இந்த மாயை உங்களை விட்டு வைக்க போவதில்லை. எப்போ இதிலிருந்து விழிப்பு பெற்று அந்த இறை உணர்வில் நிலை பெறுறீங்களோ அப்போ தான் அந்த மாயையிலிருந்து விடுபட்டு அந்த உண்மை நிலைக்குள் நீங்கள் வர முடியும். அந்த உண்மை நிலை தான் நிரந்தரமான ஆனந்தம் தரக்கூடிய நிலை. அதுதான் இறைவனின் நிலை. இறைவன் தான் உங்களுக்கு எப்போதுமே நிரந்தரமாக இருக்கக்கூடியவன். இறைவன் தான் நிரந்தரமான ஆனந்தத்தை தரக்கூடியவன். இறைவன் தான் எப்போதுமே நிரந்தரமாக உங்களை தாங்கி பிடிக்கக்கூடியவன். அந்த உண்மை நிலையான அந்த இறை நிலையில், அந்த இறைவனை உணர்ந்த நிலையில் நீங்கள் நிலை பெறும்போது எந்த மாயையுமே உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. இறைவன் உங்களை ஆட்கொண்ட நிலையில் எந்த மாயையும் உங்ககிட்ட வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.